நாட்டார்கலை சம்பந்தமான ஒரு பார்வை வழங்குகிறார் தொல்பொருளியலாளர் மற்றும் மரபுரிமை ஆய்வாளர் கலாநிதி ஏ ஆர் எம் ஜெஸ்மில் அவர்களை அழைக்கின்றோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். இந்த சபைக்கு பிரதம அதிதிகளாக வந்திருக்கின்ற சம்மாந்துறை பிரதேச சபையினுடைய பிரதேச செயலாளர் அவர்களே மற்றும் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய நூலகர் கௌரவ ரிஃபாயிதீன் அவர்களே, உங்கள் இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற ஏனைய உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவது என்று கூறியதன் பின்னால், உண்மையிலே இன்றைய நிகழ்வுக்கு என்னை ஒரு தலைமையுரையை நிகழ்த்தச் சொன்னார்கள். இருந்தாலும் என்னுடைய தலைமையுரை என்பதை விட இந்த விழாவுக்குரிய ஒரு அறிமுக உரையை நிகழ்த்தலாம் என்றதன் அடிப்படையில் எனக்கு வசதிக்காகவும் இந்த அறிமுக உகை உரை ஒன்றை நான் நிகழ்த்த இங்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். நாட்டாரியல் என்ற சொல் உண்மையிலே அது இரண்டு சொற்களை, ஃபோக்லோர் என்பது இரண்டு சொற்களை அடிப்படையாக கொண்டது. ஃபோக் என்பது ஒரு ஜேர்மனிய சொல். அது ஆரம்ப காலத்திலே விவசாய சமூகத்தை, பாமர சமூகத்தை குறிப்பதாக இருந்தது. லோ என்றது அந்த சொல் வந்து ஒரு தொகுதி, அதனுடைய ஒரு தொகுதியாக அது அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறுகளிலே தான் இது ஒரு கற்கை நெறியாக அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு அம்சத்தை காணுகின்றோம். இருந்தாலும் இது சங்ககால இலக்கியங்களில் இந்த நாட்டாரியல் தொடர்பான விடயங்கள் பேசப்பட்டு வந்திருப்பதையும் அது தொடர்பான விடயங்கள் வாய்மொழி கதைகளாக ஆராயப்பட்டு வந்திருப்பதையும் நாங்கள் காணுகின்றோம். உண்மையிலே நாட்டாரியல் என்பது பற்றி பலரும் பலவிதமான கருத்துக்கள் அது வரைவிலக்கணம் கூறினாலும் ஒரு சமூகத்தினுடைய வாய்மொழி ரீதியான மரபுகள், வழக்காறுகள், அவர்களுடைய நம்பிக்கைகள், சடங்குகள், சம்பிரதாயங்கள் என்பவற்றை பேசுகின்ற ஒரு துறையாகத்தான் இந்த நாட்டாரியல் என்ற இந்த அம்சம் சமகாலத்திலே பார்க்கப்படுகின்றது. நாட்டாரியல் குறித்த பல விடயங்கள் இருந்தாலும் பொதுவாக அது நான்கு வகையாக வகைப்படுத்துகின்றார்கள். ஒன்று, அது வாய்மொழி இலக்கியம் என்ற அடிப்படையில் ஒன்றாகும், பொருள்சார் பண்பாடு என்ற அடிப்படையிலும், நிகழ்வு கலைகள் என்ற அடிப்படையிலும், சமயம் சடங்கு சார்ந்த அம்சங்கள் என்ற அடிப்படையிலையும் அந்த நாட்டார் அம்சங்கள் பார்க்கப்படுகின்றதை காணுகின்றோம்.
உண்மையிலே வாய்மொழி கதைகள் என்று நாட்டாரியலை நாங்கள் நான்கு வகையாக பார்க்கின்ற போது அதிலே இந்த வாய்மொழி கதைகள் என்று சொல்லுகின்ற போது புராண புராதன புராணங்கள், சமய கதைகள், நாட்டுப்புற கதைகள், பழமொழிகள், கவிதைகள், பாடல்கள், வினோத கதைகள் என்று இந்த வாய்மொழி இலக்கியங்களிலே அது உள்ளடக்கப்படுகின்றது. இப்போது நாங்கள் புராண கதைகள் அல்லது நாட்டாரியல் என்ற இரண்டையும் வேறு விதமாகத்தான் அதுக்கு இடையிலான சொற்களுக்கு இடையிலான சில வேறுபாடுகள் இருக்கின்றது. புராண கதைகள் என்று சொல்லுகின்ற போது அவைகள் ஐதீகத்தோடு தொடர்பானவதாகும், சமய நம்பிக்கைகளோடு தொடர்பான ஒரு விடயமாகவும் அது இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த நாட்டாரியல் என்று சொல்லுகின்ற போது அது அவர்களுடைய வாழ்வியல் நடைமுறைகள், அவருடைய சடங்குகள், சம்பிரதாயங்களோடு தொடர்பட்ட அம்சமாக இந்த நாட்டாரியல் இருக்கின்றது. இதிலே கதைகளுக்கும் அதே நேரத்திலே இந்த புரா புராண கதைகளுக்கும் இடையிலான வேறுபாடுகள் என பல்வேறு வகைப்பட்டதாக இருக்கின்றது. பொருள் சார்ந்த மரபுகள் என்று பார்க்கின்ற போது கட்டிடக்கலைகள், கைவினைப் பொருட்கள், அதே போன்று உடைகள், இவைகள் வந்து இந்த பொருள் சார்ந்த பண்பாடாக நாட்டாரியலிலே அடங்கப்படுகின்றது. சடங்கு மரபுகள் என்று போகின்ற போது அதிலே இந்த திருவிழாக்கள், விளையாட்டுக்கள், சடங்குகள் என்பன உள்ளடக்கப்படுகின்றன. நிகழ்வு கலைகள் என்று போகின்ற போது ஓவியங்கள், சிற்று சிற்பங்கள் மற்றும் பிற கலைகள் இதற்குள் வாங்கப்படுவதை காணுகின்றோம். எவ்வாறாயினும் இந்த நாட்டாரியல் என்று நாங்கள் பொதுவாக அழைத்தாலும் அது பல்வேறுபட்ட பாடப்பரப்பை கொண்டதாக இருக்கின்றது. ஒருவர் நாட்டாரியலோடு நாங்கள் குறிப்பாக இன்று நவீன கால ஸ்டடி போகின்ற போது நாங்கள் அந்த்ரபாலஜி, மானுடவியல் சார்ந்த விடயங்கள் ஒருவர் கற்கின்ற போது அவருக்கு இந்த நாட்டாரியலிலே நிறைய தகவல்கள் இருக்கின்றது. அதே நேரத்திலே தொல்பொருள் சார்ந்த விடயங்களை அவர்கள் கற்கின்ற போது நாங்கள் சொல்கின்றோம் ஆக்கியோ மைத்தாலஜி அல்லது இந்த புராதன கதைகள் சம்பந்தமான விடயங்கள் பார்க்கின்றோம். இன்று ஈஸ்ட ஐரோப்பா நாடுகளிலே, கிழக்கு ஐரோப்பா நாடுகளிலே இந்த தொல்பொருள் சார்ந்த மரபுகள், கதைகள் வித்தியாசமாக படிக்கப்படுகின்றதை காணுகின்றோம். அங்கு ஒரு தொல்பொருள் சார்ந்த ஒரு தடயங்களை எடுத்த ஒருவர் அது தொடர்பான தகவல்களை அவர் பெற வேண்டுமாக இருந்தால் அவர் இந்த புராதன தொல்லியல் சார்ந்த கலைகள் பற்றி படிக்க வேண்டிய, அங்கு நடந்த ஐதீகங்கள், சமயங்களுக்கு இடையிலான உறவுகள் பற்றி படிக்க வேண்டிய ஒரு தேவை ஒன்று, அது ஒரு பரந்த ஒரு பரப்பாக பாடப்படுகின்றது. அதே நேரத்தில் இது கலைகள் சார்ந்த அம்சமாக ஒரு பாடப்பரப்புக்குள்ளே இந்த நாட்டாரியல் இன்று கொண்டு வரப்படுகின்ற போது, வரலாறு படிக்கின்ற போது அதோடு தொடர்பட்ட ஒரு விடயமாக இந்த நாட்டாரியல் காணப்படுகின்றது. ஓரல் ஹிஸ்டரி என்று, வாய்மொழி கதைகள் என்று நாங்கள் இன்று தகவல்கள் திரட்டுவதற்காக வேண்டி இந்த நாட்டாரியலோடு படுகின்றது.
நாட்டாரிய அம்சங்களை தேடுகின்றோம். எக்கனாமிக் நவீன கால பொருளாதார நிலைமைகளை நாங்கள் தேடுகின்ற போதும் இந்த நாட்டாரியல் பற்றிய தேவைகள், அரசியல் சார்ந்த கற்கைகளை கற்கின்ற போதும் இந்த நாட்டாரியல் எங்களுக்கு பெரும் பரந்துபட்ட ஒரு பாடப்பரப்பாக அது காணப்படுகின்றது. பின்னர் அது அந்த நாட்டாரியலை வேறொரு கோணத்திலே நாங்கள் பார்க்கின்ற போதும் அது போர்க்காலத்துக்குரிய ஒரு அம்சமாகவும் மாற்றப்படுகின்றது. ஈழத்திலே போர்க்கால பாடல்கள் இந்த நாட்டாரியலோடு தொடர்பான விடயங்கள் அவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக சொல்ல போனால் இந்த மத்திய கிழக்கு நாடுகளிலே இந்த தப்கோ என்ற தப்கோ என்ற இந்த பலஸ்தீனத்து கவிதை நாட்டாரியல் ஒரு புகழ்பெற்ற ஒரு விடயமாக இருந்தது. அவர்களுடைய சந்தோஷத்தை வெளிக்காட்டுகின்ற, மகிழ்ச்சியை வெளிக்காட்டுகின்ற, எல்லோரும் ஒன்று கூடி ஆடி பாடி நின்று அதை குதூகலிக்கின்ற ஒரு விடயமாக ப மத்திய கிழக்கு நாடுகள், குறிப்பாக பலஸ்தீனத்திலே அது அந்த நாட்டாரியல் இருந்து வந்ததை அவதானிக்கின்றோம். பின்னர் அது போர்க்காலத்திலே அந்த தப்கா என்ற பலஸ்தீனர்களுடைய அந்த நாட்டாரியல் அவர்களுடைய விடுதலை பற்றியதாகவும், போர் பற்றியதாகவும், ஆக்கிரமிப்பு பற்றிய பற்றியதாகவும், நில உரிமை பற்றியதாகவும் அது மாற்றப்பட்டு இன்று அது அவர்களுடைய விடுதலைக்கான அல்லது அவர்களுடைய போரினுடைய அகோரங்களை சொல்லுகின்ற அளவுக்கு அந்த நாட்டாரியல் மாற்றப்பட்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். தென்கிழக்கை பொறுத்தவரையிலே நாட்டாரியல் பெரும்பாலும் வாய்மொழி வர மரபுகளாகத்தான் அது பேணப்படுகின்றது. அது கவி என்று ஒன்று அம்சமும் பாடல் என்ற ஒன்று அம்சமும் இரண்டு வகையாக தென்கிழக்கிலே அது பேணப்படுகின்றது. பொதுவாகவே இந்த கவி என்பதை நாலு அடி கொண்டதாகவும் பாடல் என்பதை எட்டு அடி கொண்டதாகவும் அவர்கள் பிரித்து நோக்குகின்றனர். அந்த கவியிலே ஆசை கவி, இரங்கல் கவி, தூது கவி, அறக்கவி, வசைக்கவி, அங்கத கவி, தாலாட்டு கவி, பொதுக்கவி என அதனை பிரிக்கின்றனர். பாடல்களிலே அறப்பாட்டு, தாலாட்டு பாட்டு, விளையாட்டு பாட்டு, வசைப்பாட்டு என்றும் இந்த பாடல்களை அவர்கள் பிரிக்கின்றனர். உண்மையிலே தென்கிழக்கினுடைய இந்த நாட்டாரியல் என்பது ஒரு செழுமை மிக்க வரலாறாக, ஒரு செழுமை மிக்க மரல மரபாக இருந்து வந்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அது உச்ச ஒரு கலாசாரம் ஒன்றை எங்களுக்கு அவர்களுடைய கவிகளிலே காண கிடைப்பதையும், அவர்களுடைய வரலாறு, பொருளாதாரம், அரசியல், சமூகம், பெண்ணியம் சார்ந்த பல விடயங்களை பேசுகின்ற ஒரு தொகுப்பாக தென்கிழக்கு முஸ்லிம்களுடைய இந்த நாட்டாரியல் காணப்படுவதை பார்க்கின்றோம். உதாரணமாக சில பாடல்கள் எங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமாகவும் சில நேரங்களிலே அது எங்களுக்கு ஆச்சரியமானதாகவும் எங்களுடைய வரலாற்றுக்கு ஆதாரமாகவும் எங்களுடைய தொல்பொருளுக்கு ஆதாரமாகவும் அதிலே தங்கி கிடக்கின்ற சொற்கள், அதிலே இருக்கின்ற வசனங்கள், உணர்ச்சிகள் எங்களுக்கு எடுத்து காட்டுவதை பார்க்கின்றோம். பூ போட்ட கிளாஸிலே போட்டு வந்த தேயிலைய குடிக்காம போறார் மச்சான் கோபமாக்கும் என்னோட, மாமரச் சோலையில் மறிபட்ட மான் போல தவிக்கிறேன் மச்சான் உங்களோட தாலி கழுத்தேறட்டும். எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை. மாமரச் சோலையிலே மறிபட்ட மான் போல. ஒருவருக்கு திருமணம் பேசி அந்த திருமணத்தை முடிக்காம தள்ளி போட்டுட்டு ஒரு ஆள் போயிட்டாரு. ஒரு பருவ வயது அடைந்த பெண் வந்து ஒரு புதிய ஆளையும் பார்க்காமலுக்கு வேறொரு கல்யாணமும் பண்ணாமலுக்கு நீண்ட நேரம் காத்திருக்கின்ற அந்த உணர்வை எவ்வளவு அழகாக அவர் பாடியிருக்கின்றார் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். மிக மிக ஒரு ஒரு கலாச்சாரம், உன்னதமான ஒரு கலாச்சாரம் ஒன்றை இங்க இங்கே நாங்கள் காணுகின்றோம். உன்ன நினைச்சி உட்ட பெருமூச்சி பள்ளி சுவர் இடிஞ்சி மச்சி படுவானில போயிட்டுதுகா, கல்லு கிணறு கலகல என வாளி அள்ளி குடிக்க மச்சான் உங்களை ஆசை, அள்ளி குடிங்க மச்சான் உங்களோட ஆசை தீர மட்டும், தண்ணி குடமடுத்து தனி வழியே போறவன்னே தண்ணி குடத்துக்குள்ளே மச்சி தழும்புதுகா என் மனசு, முல்லை சிரிப்பழகும் முகத்தழகும் கண்ணழகும் அள்ளி இடையழகும் மச்சி அயக்கவண்ணா என்னால. இந்த அயக்கவண்ணா என்ற சொல் வந்து இந்த கிழக்கு மாகாணத்துக்குரிய ஒரு சற்பது. இப்போ யாருக்கு தெரியுமே தெரியும் அந்த அயக்கவண்ணான்ற அந்த மறந்து போறதை வந்து நாங்கள் என்ன சொல்றோம், மயக்கவண்ணாண்டு சொல்லியிருக்கோம். காவல் பரணியிலே கண்ணுறங்கும் வேளையிலே, காவல் பரணிலே கண்ணுறங்கும் வேளையிலே கண்ணான மச்சினி காலுண்ட கனவு கண்டேன். ஓடையிலே போற தண்ணி தும்மி விழும் தூசி விழும் ஊட்டுக்கு வாங்க மச்சான் குளுந்த தண்ணி நான் தாரேன். களிமா விரலும் கல் பதித்த மோதிரமும் நித்திரை கண்ணிலையும் மச்சான் நினைவிலையும் தோணுதுகா. இந்த களிமா என்ற சொல் இது அரபு பதம் வந்து இந்த அரபு பதத்தை வந்து நாங்கள் எப்படி கவிகளில் கொண்டு வந்திருக்கிறோம். இதை பற்றிய ஆய்வுகளும் சில நான் நினைக்கிறேன் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் அரபு சொற்கள் எப்படி இந்த நாட்டாரியலில் வந்தது என்பது பற்றி சிலர் செய்திருக்கின்றார்கள். ஊராண்ட வள்ளத்தில உப்பேற்றி போற மச்சான் கல்லாற்று விரிசலில நீங்க கவனமாய் போய் வாங்க.
போதும் போதும் புத்தளத்து வியாபாரம், பொன்பரப்பி ஆற்றால இனி போக வர காட்ட கட்டாதே ஆரி என்று இந்த பாடல் நாங்கள் அந்த காலத்திலே இருந்தே இந்த புத்தளத்துடைய உப்பு ஏத்துதல், ஆற்று பயணங்கள் செய்த இந்த வரலாற்றை நாங்கள் இப்போ இப்போ இந்த கவிதைகள் எல்லாம் இப்போ பூ போட்ட கிளாஸில் என்று வார இந்த சொல்ல நாங்கள் எடுத்தா ஒரு ஒரு தொல்லியல் ஒரு தொல்பொருள் ஆய்வாளர் ஒரு தடயம் ஒன்று அவருக்கு கிடைக்கின்ற போது அவர் தேடுகின்ற விடயம் என்னவென்றால் அந்த பூ போட்ட கிளாஸ், இந்த டிசைன் இது எங்கிருந்து வந்தது, இந்த மரபுக்கு எங்கிருந்து யார் பாவிச்சாங்க என்ற அடிப்படையில் தான் இந்த ஆய்வுகளை அவர்கள் மேற்கொள்ளும். எனவே இந்த இந்த நாட்டாரியல்ல அவங்களுக்கு பெரிய ஒரு படிக்க வேண்டிய பல விடயங்கள், வரலாற்றை ஆய்வு செய்ய வேண்டிய பல விடயங்கள் இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த இந்த நாட்டார் பாடல்கள் இந்த நாலு அடிகளை கொண்ட ஒரு பாடல்ல பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக், ஒரு தனித்துவம் ஒன்று இருக்கும். அந்த அந்த யூனிக் அதில் என்ன தனித்துவம் என்று சொன்னா, கடைசி அடி முடியக்குள்ள ஏதோ ஒரு உறவு முறை அவங்க சொல்லுவாங்க. மச்சான், காக்கா, உம்மா, இது எல்லாத்திலையும் அந்த உறவு முறை ஒன்று அவங்க கொண்டு வராங்க. இப்படியான இந்த தனித்துவ அம்சங்கள் உள்ளடங்கியதாகத்தான் இந்த கிழக்கு நாட்டாரியல் இருக்கு. இப்ப தென்கிழக்கு நாட்டாரியலை பொறுத்தளவையில் பலர் இதில் வேலை செய்திருக்கின்றார்கள். கிழக்கிழங்கை முஸ்லிம்களின் நாட்டார் பாடல்கள் என்று சொல்லி அதுக்கு ஒரு ஒரு ஃபாதராக இருந்தவர் மர்ஹூம் முத்துமீரான் அவர்கள் இந்த செய்திருக்கின்றார். தென்கிழக்கு முஸ்லிம் தேசத்தின் நாட்டாரியல் மருதூர் மஜீர் அப்படியான ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கின்றார். கிழக்கிழங்கை கிராமியம் என்று சொல்லி பேராசிரியர் ரமீஸ் அப்துல்லா ஒரு நூலை தொகுத்துள்ளார். கிராமத்து இதயம் என்று சொல்லி மர்ஹூம் அல்ஹாஜ் எஸ் எச் எம் ஜமீல் அவர்கள் ஒரு நூலை தொகுத்திருக்கின்றார். முஸ்லிம் நாட்டாரியர் தேடலும் தேவையும் என்று சொல்லி ஒரு ஆய்வினை எம் எஸ் எம் அனஸ் அவர்கள், பேராசிரியர் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். விளையாட்டு என்று பார்க்கின்ற போது இதிலே பல விளையாட்டுக்களை வகைப்படுத்தி கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட விளையாட்டுக்களை நாங்கள் பார்க்கின்றோம். கும்மியாட்டம், கோலாட்டம், இப்படி பல ஆட்டங்கள் இந்த கிழக்கு நாட்டாரியலிலே காணப்படுவதை நாங்கள் பார்க்கின்றோம். கொம்பு கொம்பு முறிப்பு என்ற ஆட்டம் கிழக்கு மட்டக்களப்பு பகுதிகளிலே விளையாடப்படுகின்ற ஒரு மரபு ரீதியான ஒரு ஆட்டம். இது கொம்புகளை மிரித்து, பலகையாலான கொம்புகளை மிரித்து கோவில் சம்பிரதாயங்கள் சடங்குகளோடு தொடர்பட்ட ஒரு விடயம். எனவே அப்படியான ஆட்டங்கள் இந்த கொம்பு முறி ஆட்டத்திலே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. கொம்பு முறி ஆட்டத்துடைய படத்தினால் நீங்கள் இங்கே காண்கின்றீர்கள். இப்படியான ரெண்டு வகையான கொம்பு முறி ஆட்டங்கள் பொதுவாக மட்டக்களப்பு கிராமத்திலே ஆடப்படுகின்றது. கூத்து என்பது இங்கு அதுவும் மட்டக்களப்பு பகுதியிலே ஆடப்படுகின்ற கூத்து, அதிலே மகிடி கூத்து, பறைமேலை கூத்து என்று பல கூத்துகள். இந்த கூத்துகள் இது வவுணதீவு, அதே நேரத்திலே படுவாங்கரை போன்ற பகுதிகளிலே இன்றும் பரவலாக ஆடப்படுகின்ற ஒரு விடயமாக இந்த கூத்து காணப்படுகின்றது. நேரத்தை கருத்தில் கொண்டு நான் சற்று விரிவாக போகலாம் என நினைக்கின்றேன். இதில் இந்த பறைமேள கூத்து என்பது பறையர் சமூகத்தினரால் ஆடப்படுகின்ற ஒரு கூத்தாகவும் அது அவர்களுடைய கலாசார மரபுகளை பிரதிபலிப்பதாகவும் இருக்கின்றது. அதிலேயும் இரண்டு பேர்கள் அல்லது பல பேர் கூடி சேர்ந்து ஆடுகின்ற அந்த கூத்துக்களையும் நாங்கள் காட்டுகின்றோம். அதே போன்று இந்த வடமேடி வடமோடி தென்மோடி கூத்துகள் என்பதும் இந்த பகுதிகளிலே ஆடப்படுகின்ற பிரபல்யமான கூத்துகள். இதிலே இந்த வடமோடி தென்மோடி கூத்துகளுக்கு இடையிலான வேறுபாடுகளும் அதுக்கிடையிலான சடங்கு ரீதியான அம்சங்களும் வேறுபட்டவையாக இருக்கின்றது. அவை பற்றிய ஆய்வுகளும் பரந்த அளவிலே நான் நினைக்கின்றேன் கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய இசை நட விபுலானந்த இசை நடக்க நூலிலே பல ஆய்வுகள் இதை பற்றி செய்திருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அடுத்தபடியாக நாங்கள் கடைசியாக இதிலே பார்ப்பது வந்து வில்லுப்பாட்டு. வில்லுப்பாட்டு இது ஒரு பொதுவான ஒரு விடயமாக இருந்தாலும் இது ஒரு பலரும் தங்களுக்குரிய ஒரு மரபாக மாற்றிக்கொள்கின்றிருக்கின்றார்கள். முஸ்லிம் சமூகமும் வில் வில்லுப்பாட்டை தங்களுக்குரிய ஒரு மரபாக மாற்றிருக்கின்றார்கள். ஆனால் வில்லுப்பாட்டு என்பது ஆரம்ப காலத்திலே வேட்டையாடி போகின்ற மன்னர்கள் தங்களுக்கு ஓய்வு நிலையிலே இருக்கின்ற போது அங்கு கிடைத்த இந்த வில்லுகளை வைத்து கொண்டு பாடல்களை பாடினார்கள். பின்னர் அவர்கள் அவர்களுடைய அரண்மனைகளிலே அந்த வே வேட்டை ஆடிய அந்த தோழர்களை அல்லது அந்த ஊழியர்களை அழைத்து அதனை ஒரு நிகழ்வாக அவர்கள் ஆரம்பித்தார்கள். இதிலே உடுக்கு, மேளம் போன்ற விடயங்கள் அந்த வில்லுப்பாட்டு. ஆனால் முக்கியமாக வில்லு போன்ற ஒரு கருவி ஒன்று எல்லா வில்லுப்பாட்டுகளிலும் இருப்பதை காணுகின்றோம். முஸ்லிம் சமூகத்தை பொறுத்தவரை இதிலே இந்த வில்லுப்பாட்டிலே ரபானை அவர்கள் உட்புகுத்தி அது முஸ்லிம் மில்லி மெல்லிசை என்ற ஒன்றை உருவாக்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலே நான் நினைக்கின்ற இலங்கை வானொலி சேவையில், முஸ்லிம் வானொலி சேவையிலே மிக பிரபல்யமான ஒரு நிகழ்ச்சியாக இது அரங்கேற்றப்பட்டு வந்தது. அதிலே நான் நினைக்கின்றேன் காத்தாங்குடியைச் சேர்ந்த முஸ்தபா மாஸ்டர், மருகு முஸ்தபா மாஸ்டர், ஏறாவூர் அஜுபதீன் போன்றவர்கள் இந்த துறைகளிலே அவர்கள் ஆரம் காட்டினார்கள். அதிலே குறிப்பாக சைனம்பு நாச்சியார் மாமியம் அந்த அந்த வில்லுப்பாட்டுகளிலே பாடப்பட்டு ஒரு ஒரு ரசிகர்களின் வரவேற்பை பெற்ற, ரசிகர்களின் ஆதரவை பெற்ற ஒரு பாட்டாக, ஒரு இசை மரபாக முஸ்லிம் சமூகத்திலே காணப்பட்டது. அது விழாக்களிலும் ஏனைய நிகழ்வுகளிலும் பாடப்பட்டு வந்த ஒரு வரவேற்கத்தக்க ஒரு அம்சமாக காணப்படுகின்றது. எனவே இப்படி பார்க்கின்ற போது இந்த நாட்டாரியல் என்பது ஒரு சமூகத்தின் வரலாற்றை, ஒரு சமூகத்தின் அங்கி சமூகத்தினுடைய கலாச்சாரத்தை படிப்பதற்கு அது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருந்து வருவதை பார்க்கின்றோம். அதிலே நாங்கள் இன்று பல விடயங்களை நாங்கள் தேடக்கூடிய வாய்ப்புகள், புதிய ஆய்வுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உதாரணமாக எங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருந்தது, கிழக்கிழங்கை முஸ்லிம்களின் நாட்டாரியலும் பொருளாதாரமும் என்ற அப்படியான ஆய்வுகளுக்கு நாங்கள் செல்ல வேண்டும். கிழக்கிழங்கை முஸ்லிம்களின் நாட்டாரியலும் வரலாறும் என்ற ஒரு தலைப்புகளை ஆய்வுகளை மேற்கொள்ள முடியும். கிழக்கிழங்கை முஸ்லிம்களின் நாட்டாரியலும் அல்லது கிழக்கிழங்கை நாட்டாரியலும் தொல்பொருளியலும் என்ற புதிய தலைப்புக்கு போகின்றோம். மானுடவியல் சார்ந்த பல வகையான ஆய்வுகளை செய்வதற்குரிய ஒரு களமாக இந்த களம் இருக்கின்றது. இதனால் தான் தென்கிழ மர்ஹூம் அஷ்ரப் அவர்கள் தான் சார்ந்த ஒரு சமூகத்துக்கு பல்கலைக்கழகம் ஒன்றை கட்டுகின்ற போது அவர் இந்த நாட்டாரியலை ஒரு துறையாக அங்கே அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என்று அவர் மிகவும் ஆவராக இருந்திருக்கின்றார். இதனை மர்ஹூம் முத்துமீரான் அவர்களும் பல தடவைகள் சொல்லியிருக்கின்றார்கள். முஸ்லிம் நாட்டாரியல் ஒரு கலையாக, ஒரு தனித்துறையாக இந்த பல்கலைக்கழகங்களிலே படிப்பிக்கப்பட வேண்டும் என்று அவர் பல தடவைகள் சொல்லியிருக்கின்றார். அந்த அளவு தூரம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பரந்துபட்ட பாடப்பரப்பாக இருந்து வந்திருக்கின்றதை நான் இங்கே நினைவு கூற விரும்புகின்றேன். எதிர்கால சந்ததியினர் இந்த நாட்டார் எங்களுக்கு இப்போது இருக்கின்ற இந்த நாட்டாரியலை எடுத்து அவர்களுடைய வரலாறு, தொல்லியல், அவர்களுடைய சமூக கலாச்சார சமய நம்பிக்கைகள், ஏன் குறிப்பாக பெண்ணியம் சார்ந்த விடயங்களை கூட ஆய்வு செய்யக்கூடிய நல்ல துணுக்குகள் அங்கே இருக்கின்றது என்பதை மிக பணிவாக இந்த இடத்திலே நான் முன்வைக்க விரும்புகின்றேன். இறுதியாக கடைசியாக ஒரு பாடலை பாடி இந்த நிகழ்வை நான் என்ன என்னுடைய உரையை முடிக்கலாம் என நினைக்கின்றேன். நல்ல பண்டங்களை கண்டறியோம், ஒரு நாளும் வயிறார உண்டறியோம், அல்லும் பகலும் அலைந்திடுவோம், பசியார வழியின்றி வாடிவிடுவோம். அன்னப்பால் காணாத ஏழைகளுக்கு நல்ல ஆவின் பால் எங்கே கிடைக்கும் அம்மா? என்னப்பா யான் பாடும் பாட்டையெல்லாம் சென்று யாரிடம் சொல்லி அழுவேன் அம்மா? ஈரோடு பேனுக்கு இடமாக்கி கூந்தல் இன்பம் செய்யுது பேனாச்சி, வாரி முடிப்பதும் இல்லையம்மா, என்ன பூசி மாதம் மூன்றாக ஆறியதம்மா. சுற்றிய கந்தை ஒரு மூலமாம், சுற்றிய கந்தை ஒரு மூலமாம், அதில் தோன்றிய பீத்தலோ ஆயிரமாம். போ பற்று மலிக்கீரை போக்க வந்தால் உடை பஞ்சு பஞ்சாக பறக்கும் அம்மா. புண்ணும் சிரங்கும் நிறைந்ததம்மா, புண்ணும் சிரங்கும் நிறைந்ததம்மா, அதில் போட மருந்து கிடையாதம்மா. கண்ணில் உறக்கமும் இல்லையம்மா, எங்கள் கஷ்டமறிய கஷ்டம் மறிபவர் உண்டோ அம்மா. நன்றி, வசலாம்.